இந்திய துணை ராணுவ படையிலிருந்து வந்திருக்க அஃபீஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்திய துணை ராணுவ படையான சாஸ்திரா சீமா பால் படையில் 141 எஸ்ஐ பணியிடங்கள் காலியாக உள்ளன. பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் sub inspector, pioneer sub inspector, drugsman sub inspector, drugsman sub inspector, female staff nurse ஆகிய பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணிகளுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் 35,400 முதல் 1,12,400. எழுத்து தேர்வு, திறனறிவு தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த பணிகளுக்கு கட்டணம் 200. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், பெண்களுக்கு கட்டணம் கிடையாது. அடுத்ததாக ஏஎஸ்ஐ ஃபார்மசி 7 இடங்களும், ஏஎஸ்ஐ ரேடியோகிராஃபர் 21 இடங்களும், ASI operator theatre technician, operation theatre technician ஒரு காலி பணியிடமும், ஏஎஸ்ஐ டென்டல் டெக்னீஷியன் ஒரு காலி பணியிடமும் நிரப்பப்பட இருக்குது. இந்த காலி பணியிடங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் 29,200 முதல் 92,300. ஏஜ் லிமிட் 20 வயதிலிருந்து 30 வயதுக்குள் இருக்க வேண்டும். எழுத்து தேர்வு, திறன் தேர்வு நடத்தப்பட்டு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். இந்த பணிகளுக்கான விண்ணப்பம் 100. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், பெண்களுக்கு கட்டணம் கிடையாது. இந்த பணியிடங்களுக்கான முழு விவரங்கள் அபிஷியல் வெப்சைட்டான www.ssbrecttgov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 8/6/2023.